கைஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா புது மண்டபம். இதுதான் மதுரையோட பெஸ்ட் ஷாப்பிங் பிளேஸ். இதோ நம்ம சொன்ன வந்து இன்மையிலும் நன்மை தரும் கோயிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தாங்க. அப்படியே அந்த மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து நடந்து வர தூரம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் எல்லா தௌசண்ட் ப்ளஸ் ஷாப்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்க. வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். கைஸ், பார்த்தீங்கன்னா இதான் புது மண்டபம். இது பார்க்க ஒரு கடை மாதிரி இருக்கும், ஆனால் உள்ள எல்லாமே இருக்குது.
நல்லா இருக்குல்ல?
பாருங்க, உள்ள ஏகப்பட்டது
எம்பி
புக்ஸு, கோல்டு. காய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேசர் வந்து ஒன்று வந்து நூற்றி எண்பது ரூபாங்க. ஆனால் வந்து நம்ம எழுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு ரொம்ப சீப்பாக இருக்குங்க. வாங்க பாருங்க, நம்ம இதை பார்த்தாலும் நம்ம எல்லாருமே குழந்தை ஆயிடுவாங்க. அவ்வளோ சூப்பரான ஹேண்ட்மேட் உட்டன் டாய்ஸ் அதை பாருங்க. என்னடா கட்டபொம்மை சும்மா நான் இந்த பாருங்க, ஏகப்பட்டது இருக்கு. இந்த பாருங்க, நம்ம பார்த்த அந்த பப்பட்லாம் இன்னும் அப்படியே இருக்குங்க. நூல் கட்டி இதை பாருங்க, இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல விளையாடிருந்தோம். இதோ பாருங்க, எல்லாம் சூப்பரான ஸ்ட்ரக்சருங்க. இதோ பாருங்க, இந்த பாம்பு அப்படியே வளையுது பாருங்க. எல்லாமே உட்டன் டாய்ஸ்ங்க. இதோ பாருங்க, நம்ம பெருமாள் பெருமாள்லாம் கூட இருக்காங்க.
வீரேஷ்.
ஐயோ கைஸ், இதோ பாருங்க, இன்னொரு செக்ஷன் அதே மாதிரி இருக்கு. ரொம்ப செம்மையான வீட்டில் பண்ணியிருக்காங்க அந்த சைக்கிள்லாம். பாருங்க, அப்படியே உண்மையான சைக்கிள் மாதிரியே எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அற்புதமா இருக்கு. இதோ பாருங்க, உண்டியல், மர உண்டியல். இங்க பாருங்க, பப்பட்லாம் இங்கேயே இருக்கு. இதோ பாருங்க, உள்ள
இதுவா? இதுவா?
அப்பா உட்டன் டாய்ஸ் லவர்ஸ் ரொம்பவே ஏற்ற இடங்க. அவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க பாருங்க எல்லாமே. இப்போ பாருங்க, இந்த ஸ்கூட்டர், இந்த கிளிலாம் அற்புதமாக இருக்கு. இங்க பாருங்க, ரொம்ப மினியேச்சர்லாம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப குட்டியாக மைன்யூட்டாக. இதை பாருங்க, நம்ம சின்ன வயசுல பார்த்த அந்த ஏரோப்ளைன்டோ ஜாரு இது எல்லாம் அப்படியே இருக்குங்க. இங்க கீழே பாருங்க, இது ரொம்ப சின்ன வயசு பசங்களுக்கு, அதாவது இந்த மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்களுக்கு ஏற்ற பொம்மை.
எழுநூற்றம்பது ரூபா.
இதோ இதோ பாருங்க, இந்த சைலோஃபோன் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதோ பாருங்க, இது உட்டன்லேயே பண்ணியிருக்காங்க. இதோ பாருங்க, இந்த சிவலிங்கம் அவ்வளோ அழகா இருக்கு. கூட இதோ இந்த கோயில்,
தலையாட்டி பொம்மை.
தலையாட்டி பொம்மை அருமையா இருக்கு. தலையாட்டி பொம்மை. இதோ பாருங்க, இந்த உட்டன்லேயே இந்த ரோபோட்டு, இந்த பென்சிலு எல்லாம் அருமையா இருக்கு. இது எங்க உங்களுக்கு இந்த ஐடியா எப்படி வந்துச்சு? இந்த கலெக்ஷன்லாம் எங்கேருந்து வந்தது?
கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு வெரைட்டிஸ் வரும். ஒவ்வொரு கலெக்ஷனுமே உங்களுக்கு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். எல்லாமே கேம் ஐட்டம், சின்ன குழந்தைக்கான கேம் ஐட்டம், டெக்கரேட் ஐட்டம், மரப்பாச்சி பொம்மை, இதெல்லாம் நிறையா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. நல்லா பொம்மை, தலையாட்டி பொம்மை, இதெல்லாம் தலையாட்டி பொம்மையெல்லாம் வீட்டில் வச்சாங்கன்னா விசேஷங்க, நல்ல விசேஷம். அதெல்லாம் நிறைய வாங்குவாங்க. மரப்பாச்சி பொம்மையும் அப்படி தான். குடும்பத்தில் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு இதுக்கு அதுக்காக வந்து இந்த மரப்பாச்சி பொம்மையை வைப்பாங்க.
தாத்தா எனக்கு அதில் மூணு நாலு செட்டு வாங்கி கொடுத்துருந்தாங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அது இல்லாமல் பனை ஓலை பெட்டி, பனை ஓலை சம்மந்தப்பட்ட எல்லாமே ஆர்கானிக் ஐட்டமாக தான் இருக்குது.
தொடலாம்
டிஸ்டர்ப் பண்ணாம
எல்லாம் அரிய வகை கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்.
எதுவுமே கிடைக்காதது.
பார்த்தா உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
என் பேர் சிவலிங்கம்.
நீங்கள் எந்த ஊர் தான்? மதுரை தான்.
மதுரை தான், மதுரை தான்.
தெரியாது, அவங்கவுங்க அப்படி வந்து
இது வந்து புதுமண்டபத்தில் குணத்தூர் சத்திரங்கிற பில்டிங்கில் வந்து இந்த கடை இருக்குது.
சரிங்க சரிங்க. எப்போ டைமிங் என்னண்ணா இது கடைக்கு?
டைமிங் ஒம்பது, காலையில் ஒம்பது மணிக்கு ஓப்பன் ஆகும். நைட்டு ஒம்பது பத்து மணி வரைக்கும் கடை தான் இருக்கும்.
சண்டேவும் உண்டு?
சண்டே எல்லா டே எல்லா நாளும் இருக்கும்.
சரி.
தீபாவளி மட்டும் இருக்காது. இந்த அழகர் ஆற்றுல இறங்குற டைம் மட்டும் லீவ் விட்டுருவோம்.
ஆ, அப்படிங்களா, சரி.